ஒரு முறை விஜய் சேதுபதிக்கு அப்படி நடந்துச்சு. அவர் படம் ஃபஸ்ட்டு 2 படங்கள், அதான் மாஸ்டருக்கெல்லாம் முன்னாடி இந்த சூதுகவ்வும் மாதிரி படம் ஏதோ ஓடிட்டு இருக்கு. அவர் வந்து எல்லாருக்கும் தெரிந்த ஒரு நடிகராக மாறிட்டார். அவருடைய படம் ஏதோ ஒன்று 100 நாள் ஓடிடுச்சு. அந்த படத்துடைய பார்ட்டி வந்து லீ மெரிடியன் ஹோட்டலில் வச்சாங்க. அவர் ஃபுல்லாக சரக்கை போட்டு வந்து அவ்வளோ கலாட்டா ரிசப்ஷனில் வந்து உட்காந்துட்டு எனக்கு பிரியாணி கொண்டு வாங்கன்ட்டார். ரிசப்ஷனில் வச்சு நாங்கள் பிரியாணி கொடுக்க மாட்டோங்க, நீங்கள் போனீங்கன்னா தெரியும், அந்த ஹோட்டலில் ரிசப்ஷனில் நிறையா சேர் போட்டு டேபிள்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. சும்மா கெஸ்ட்டு வந்து உட்காந்து பேசுகிறதுக்காக எங்கள் ரூமில் தங்கியிருந்தவங்க மாலை நேரங்களில் அங்கே உட்காந்து பேசலாம், அதிகபட்சம் ஒரு டீ குடிக்கலாம் அந்த இடத்துல. அங்கே தான் எனக்கு பிரியாணி கொண்டு வரணும்னு சொல்லி ஒரே கலாட்டா பண்ணி பிரியாணியை கொண்டு வந்து தூக்கி அடித்து பெரிய பிரச்சனையாகி போச்சு. அப்புறம் பவுன்சர்ஸ் எல்லாம் வந்து அவர் வலுக்கட்டாயமாக தூக்கி கொண்டு போய் காரில் வச்சு அமுக்கி அனுப்பி விட்டாங்க. ஆனால் அந்த சம்பவம் நடக்கும் பொழுது அங்கேருந்த ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணார். நான் அப்போ எழுதினேன், வீடியோலாம் கிடையாது. அப்போ நான் பத்திரிகையில் எழுதி மறுநாள் வந்து அது பிரபலமான பத்திரிகைகளில் செய்தியாக மாறிச்சு. தினத்தந்தி மாதிரி பத்திரிகைகளில் பெரிய செய்தியாக போட்டாங்க நான் எழுதினதை மறுநாள் எடுத்து. அப்போ விஜய் சேதுபதி வந்து அந்த பத்திரிகை நிருபருக்கு ஃபோன் பண்ணி, அண்ணே கொஞ்சம் நேற்று உணர்ச்சி வசப்பட்டேன், தெரியாமல் நடந்த விஷயந்தான் அது, இனிமேல் நான் அப்படி செய்ய மாட்டேன் அப்படின்ட்டு அன்னையிலேருந்து அவர் வந்து அவரை சரி பண்ணார். என்னென்னா அந்த வெற்றி வந்து ஒரு மிதப்பம் கொடுக்கும். அதுக்கப்புறம் ஐயோ இப்படி ஆயிடுச்சேன்னு நினைக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக ஒரு வெக்கம் ஒன்று வரும். ஸோ அது வந்து அந்த வெக்கம் வர்ற வரைக்கும் கவின் அப்படி தான் இருப்பார்.